Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் iniyanrobert அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பிரதமர் modi ரஷ்யா சென்றிருக்கிறாரு. அது குறித்தான விமர்சனங்கள் பல்வேறு தரப்பிலிருந்தும் வருது. குறிப்பாக அவர் ரஷ்யா போகும்போது ரஷ்யாவிலிருந்து உக்ரைன் ஏவுகணை தாக்குதல் நடத்தி அங்கே ஒரு 37 பேர், குழந்தைகள் உட்பட 37 பேர் இறக்குறாங்க. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போகிற modi நிறுத்திட்டார்னு சொல்லப்பட்ட சூழலில் modi போகும்போது அந்த ஏவுகணை தாக்குதல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதுக்கு உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி அவர் கூட அமைதியை நிலைநாட்டும் முயற்சி தோல்வி அடைந்து விட்டதாகவே பார்க்கிறேன். ஏன்னா modi வந்து ஒரு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுடைய தலைவராக இருக்கிறாரு. அவர் வந்து ரஷ்யாவுடைய அதிபரை வந்து ஒரு உலகின் குற்றவாளி தலைவரை கட்டிப்பிடிப்பது வந்து அமைதியை நிலைநாட்டுவதில் தோல்வி அடைந்து விட்டதாகவே காட்டுதுன்னு அவர் ஒரு கருத்து சொல்றாரு. ஏற்கனவே இந்தியாவில் manipur குறித்து rahulgandhi அவர்கள் உருக்கமான கோரிக்கை வச்சிருந்தாரு. இந்த manipur சம்பவமே மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை modiக்கு கொடுக்கும் பொழுது ரஷ்யா போகும்போதும் உலக தலைவர்கள் மத்தியில் modiக்கு ஒரு அழுத்தம் இருக்குது இல்லையா? இந்த இரண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு நவம்பர் 26ஆம் தேதி 2022ஆம் வருடம் அரசியல் சாசன தினம், கான்ஸ்டிடியூஷன் டே அன்னைக்கு நரேந்திர modiயினுடைய பேச்சு, அவர் சொன்ன ஸ்பீச் என்னன்னா, இந்திய மக்கள் நிறைய பேரு உரிமைகளை கேட்கிறீங்க, நீங்க கடமைகளை மறந்துடுறீங்க, கடமைகள் தான் முக்கியம், உரிமைகள் முக்கியம் அல்ல அப்படின்னு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். அதுதான் அவர்களுடைய கேரக்டரை காமிக்கிறீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, மக்களுக்கே உரிமைகளும் அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு கடமைகளும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேலன்ஸ்டான ஒரு விஷயத்தை தான் கட்டமைச்சிருக்காங்க. அப்போ மக்கள் உரிமைகளை கேட்கணும், அதிகாரத்துல இருக்கிறவங்க மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும் என்கிற பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில பிரதமர் பதவிக்கான தார்மீக கடமைகளை பிரதமர் முதல்ல செஞ்சாரா? மக்களுக்கு பாடம் எடுத்தவர் தான் தன் கடமைகளை ஒழுங்கா செஞ்சாரான்னு ஒரு பெரிய கேள்வி. நீங்க பாத்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல பிரதமர் modi அவருடைய தார்மீக கடமைகளை எதையுமே சரியாவே செய்யல. எந்த பிரச்சனைக்கும் வாயை திறக்கவே இல்லை. ஒண்ணு ஒண்ணு அடிக்கிட்டு போலாம். குத்துச்சண்டை வீராங்கனைகள் டெல்லியில போராட்டம் நடத்தும் பொழுது அதற்கு வாயை திறக்கல. சிஏக்கு எதிராக சிறுபான்மை சமூகத்தினர் போராட்டம் நடத்தும் பொழுது அதற்கு வாய் திறக்கவே இல்லை. கொரோனா காலகட்டத்துல பல பிரச்சனைகளுக்கு பிரதமர் வாயை திறக்கவே இல்லை. கையை தட்டுங்க, விளக்கு குடிங்கன்னு நிறைய பேசினார். அதே மாதிரி உங்களுக்கு பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போலாம். சீன ஆக்கிரமிப்பு நடந்த பொழுது அதற்கும் பிரதமர் வாயை திறக்கவே இல்லை. இன்றைக்கு நீட் சம்பந்தமான விஷயம் வந்திருக்கிறது, அதற்கும் பிரதமர் வாயை திறக்கவும் இல்லை. manipur சம்பவத்திற்கும் பிரதமர் குறைஞ்சபட்சம் வாயை திறந்து கூட பேசவும் இல்லை. ஒரு பிரதமராக நீங்க களத்துல போய் நின்று அந்த மக்களுக்கு இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதை எதிர்கட்சி தலைவர் செய்யறார்.
உண்மையிலே யார் செஞ்சிருக்கணும்? அதை நீங்க தான் செஞ்சிருக்கணும். ஆளுங்கட்சி சார்ந்த இந்தியாவினுடைய ரியல் ஹெட்டாக இருக்கக்கூடிய பிரதமர் தான் மணிப்பூருக்கு சென்றிருக்கணும். அங்க இருக்கிற மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டிருக்கணும். சட்டத்தின் மீதும் ஜனநாயகத்தின் மீதும் நம்பிக்கை வச்சிருங்க, நாங்க உங்களை பாதுகாப்போம் அப்படின்ற நம்பிக்கையை விதைக்கணும். ஆனா எதிர்கட்சி தலைவர் ஓடுறாரு, தலைவர் rahulgandhi ஓடுறாரு, அங்க இருக்கிற மக்கள்கிட்ட பேசுறாரு, கட்டி தழுவுறாரு, நாங்க இருக்கிறோம் பயப்படாதீங்க, உங்களுக்கான நீதி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு உறுதியளிக்கிறாரு. இதுதான் வந்து ஒரு மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு ஜனநாயகமாக இருக்கு. எதிர்கட்சி தலைவருக்கு முன்னாடி பிரதமர் போயிருக்கணும். ஆனா பிரதமர் போலன்றதுதான் வருத்தம் மிக்க செய்தியாக இங்க இருக்கிறது. உள்துறை அமைச்சர் மட்டும்தான் போனாரு. ஆனா அவர் போனதுக்கு பிறகுதான் கலவரம் அதிகமாச்சு. பிரதமர் அதை குறித்து வாயை திறக்கவும் இல்லை, போகவும் இல்லை. நாங்க என்ன கேட்கிறோம், ரெண்டு இன மக்களுக்கு பிரச்சனை, குக்கி இனத்திற்கும் மீத்தி இனத்துக்கும் பிரச்சனை. உங்க சார்புல சொல்லக்கூடியவங்க குக்கி இனத்தை சார்ந்தவங்க கிறிஸ்தவர்கள், அதனால நாங்க அவங்களை எதிர்க்கிறோம், நாங்க போய் ஏன் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பார்வை வச்சீங்கன்னா கூட மெய்த்தி இன மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மெய்த்தியில எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க. ஒரு அரசு இரண்டு பக்கமும் ஏற்பட்ட பாதிப்பை வந்து பார்த்து அந்த மக்களுக்கு தேவையானதை செய்யணுன்றதுதான் ஒரு பார்வையாக இருக்கணும். நீங்க மெய்த்திக்கும் போய் பாருங்க, குக்கிக்கும் போய் பாருங்க, இரண்டு சமூகத்தையுமே பாருங்கன்னு தான் நாங்க கேட்கணும். இரண்டு சமூகத்தையும் புறக்கணிக்கிறீங்களா, அப்ப அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க எஸ்கேப் ஆக பாக்குறீங்கன்னு நாங்க புரிஞ்சுக்கணும். மணிப்பூர்ல நடந்தது பல லட்சம் மக்கள் வீடுகள் இருந்திருக்கிறாங்க, பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, பல ஆயிரக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க, பல குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, பல பேர் வீடுகள் இழந்திருக்கிறாங்க, சொத்துக்களை உடைமைகள் இழந்திருக்கிறாங்க. இது ஒரு இரண்டாம் குஜராத் கலவரமாக நான் பார்க்கின்றேன். அப்போ ஒரு பிரதமர் பதவிக்கான எந்த அடிப்படை கடமைகளையும் தார்மீக பொறுப்பையும் நடைமுறைப்படுத்தாத ஒரு பிரதமர் தான் இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார். நம்பர் 1. ரெண்டாவது, ரஷ்ய பிரச்சனை குறித்து நம்ம பார்ப்போம். உக்ரைன் ரஷ்யா போர்ல முதல்ல இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு கொண்டாடக்கூடிய ஊடகங்களும் இந்த பாஜகவை சார்ந்தவங்களும் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் எடுத்த பல நிலைப்பாடுகள் குழப்பமான நிலைப்பாடுகள். முதல்ல யார் ஆதரிச்சாங்க? உக்ரைனியா ரஷ்யாவையா? எதற்காக நிலைப்பாட்டை மாத்தினாங்க? இஸ்ரேல் பாலஸ்தைன் போர்ல முதல்ல எந்த நாட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, அதன் பிறகு என்ன நிலைப்பாட்டை மாத்தினாங்க? அப்போ இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை, ஃபாரின் பாலிசி என்பது இந்தியாவுடைய நலன்களை சார்ந்ததாக எடுக்கப்பட வேண்டும். இந்தியாவினுடைய நலன் என்பது சர்வதேச அமைதிதான் இந்தியாவினுடைய நலனாக இருக்க முடியும். அதைத்தான் நேரு அணிசேரா கொள்கைன்னு கட்டமைச்சார். அணிசேரா கொள்கை தான் சர்வதேச சமூகத்துக்கு தேவையாக இருக்கிறதுன்னு நினைச்சார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நிலைப்பாட்டை எடுத்திருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா எதுக்கு இரட்டை நிலைப்பாடு, எதுக்கு மாற்றி மாற்றி நிலைப்பாடு நீங்க மாத்தணும்?
அப்போ ரஷ்யா இன்றைக்கு, ஒரு காலத்துல ரஷ்யா இந்தியாவுக்கான எல்லா கட்டமைப்பு வசதிகளையும் செய்திருக்கிறாங்க. அந்த நன்றியும் விசுவாசமும் இந்தியர்களுக்கு எப்பொழுதும் உண்டு என்பதுல யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இன்று ரஷ்யாவிடம் நீங்க போறீங்க வரீங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ரஷ்யாவிடம் போயிட்டு நீங்க உக்ரைன் மீது கொடூரமான தாக்குதல் நடத்தாதீங்க, அங்குள்ள குழந்தைகள் பெண்கள் பாதிக்கப்படுற அளவுக்கு ஒரு குழந்தைகள் மருத்துவமனை மேல தாக்குதல் நடத்திருக்கீங்க, அதை குறைஞ்சபட்சம் சொல்வதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா அப்படின்னு நாங்க கேட்கிறோம்.
இல்லை, அது சொல்லியிருக்கிறார்.
இதை ஏன் கேட்கிறோம்?
அதாவது உலகில் எங்கு போர் அல்லது வேறு எந்த பயங்கரவாத தாக்குதல், எந்த தாக்குதலாக இருந்தாலும் குழந்தைகள் பாதிக்கப்படுவது எனது மனதுக்கு ரொம்ப வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு அவர்.
இல்ல, அதை நாங்க அந்த டோன்ல நாங்க எதிர்பார்க்கல, நாங்க ஆழமா எதிர்பார்க்கிறோம். நீங்க அதுதான் சொல்றேன், நீங்க நேரு அவர்கள் கென்னடி ஜனாதிபதியாக இருந்த பொழுது அமெரிக்காவில், அன்றைக்கு அமெரிக்கா வியட்நாம்ல செய்த அட்டூழியங்களை எதிர்த்து அமெரிக்காவுக்கு சென்று அதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்தார். அதே மாதிரி உங்களுக்கு இந்திரா காந்தி நிக்சனிடம் சென்ற பொழுதும் அதை அந்த மாதிரியான அமெரிக்காவினுடைய அட்டூழியங்களை அழுத்தம் திருத்தமாக தெளிவாக பதிவு செய்தார். அந்த மாதிரி மோடியினுடைய பேச்சு இல்லையே. நீங்க போனதுக்கான காரணம் என்னன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. நீங்க வந்து போர் நிறுத்தத்துக்காக போனீங்களா இல்ல இந்திய ரஷ்ய உறவுக்காக போனீங்களான்னு இருக்குல்ல. அதை நீங்க எல்லாத்தையும் சேர்த்துதான் நீங்க பார்க்கணும். போற போக்குல ரெண்டு வார்த்தையை போட்டுட்டு போறதுக்கும் உறுதியாக உக்ரைனிலிருந்து நீங்கள் போர் செய்யக்கூடாது, பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் இதை தீர்க்கணும், அதுக்கு தான் ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒரு அமைப்பு இருக்கிறது, அங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுற பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. ஏன் சொல்றேன்னா, நாட்டோ படைகள் எல்லாமே ரஷ்யாவை கை கழுவி விட்டாங்க, ஒதுக்கிட்டாங்க. நாட்டோ படைகள் நாடுகள், அமெரிக்கா தலைமையில் நாட்டோ படைகள் நாடுகள் ரஷ்யாவுக்கு போக போறது இல்லை. இந்தியாவுக்கு தான் அந்த உரிமை கிடைத்திருக்கிறது. ரஷ்யா வரவேற்கிறது. இந்தியா ரஷ்ய நட்பு தேவையாக இருக்கிறது. அந்த பாசிட்டிவான ஒரு விஷயத்த நீங்க எப்படி பயன்படுத்தணும்னு யோசிக்கணும். அதுதான் ஒரு டிப்ளமேட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ராஜதந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வாய்ப்பை சரியாக நீங்க பயன்படுத்தலன்றதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
modi அவர்கள் அங்கு இன்னொரு முக்கியமான கருத்துக்களையும் பகிர்ந்திருந்தார். அதாவது கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவுடைய வளர்ச்சி வந்து மெச்சும்படியாக இருக்குது, உலக நாடுகளே வியக்கும்படியாக இருக்குது. குறிப்பாக அந்த வானுயர்ந்த கட்டிடங்கள், அந்த பாலங்கள், ரயில்வே உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இந்தியா மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கண்டிருக்குன்னு பேசியிருக்காரு. அது குறித்தும் சமூக வலைதளங்களில் விமர்சனம் வருது இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் ஒரு வலதுசாரி பார்வைன்னு நாம சொல்றோம். நீங்க ரஷ்யால போயிட்டு இந்தியா வளர்கிறது அப்படின்னு, நான் தான் இந்தியா வந்து 5வது மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவாவதற்கு நான் மட்டும்தான் காரணம்னு சொல்றது ஒரு எதேச்ச அதிகாரத்தினுடைய போக்கு, ஒரு வலதுசாரி போக்கு. இந்தியாவுல இவ்வளவு பிரதமர்கள் இருந்திருக்கிறாங்க, எல்லா பிரதமர்களும் இந்த இந்திய பொருளாதாரம் என்கிற இந்த ட்ரெயினை, இந்த இன்ஜினை மூலமா இழுத்திருக்கிறாங்க. அதனால இந்தியா இன்றைக்கு 5வது மிகப்பெரிய பொருளாதாரமா உயர்ந்திருக்கு. இது இயற்கையான ஒன்று. modi இருந்தாலும் modi இல்லைனாலும் வந்திருக்கும் இது. ஆனா 5வது பொருளாதாரம் ஆனதுக்கு modi மட்டும்தான் காரணம்னு ஒரு பிரச்சாரம் நடக்குது. அது அவரே சொல்றாருல, அதுதான் தவறுன்னு நாங்க சொல்றோம். அப்போ நீங்க இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது வெறும் வானுயர்ந்த கட்டிடங்களோ நீங்க கொண்டு வர,
அல்ல, அதுவும் அதுவும் ஒரு கேள்வி. ஏன்னா தொடர்ச்சியாக இந்தியாவில் ரயில் விபத்துகள் அதிகமாக நடைபெறுகிறது, பல்வேறு பாலங்கள் குஜராத்தில் இடிந்து விழுதுன்னு பார்க்குறோம். இந்த சூழலில் மோடியுடைய கருத்தும் விமர்சிக்கப்படுது.
அதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்ப நீங்க இந்தியாவினுடைய வளர்ச்சினா என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல உங்களுக்கு. வளர்ச்சினா என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? நேற்று காஷ்மீர்ல ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. அதே மாதிரி ரயில் விபத்துகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குது இந்தியாவில். மாசம் மாசம் பேப்பர் எடுத்து பார்த்தாலே ரயில் விபத்து. அப்போ ரயில்வே துறை அமைச்சகம் உண்மையிலேயே விழிப்புணர்வு தான் இருக்கிறதா அல்லது தூங்கி கொண்டிருக்கிறதா? முதல்ல ரயில்வே அமைச்சகம் அதிகமான அதிகாரங்கள் கொண்டதாக இருந்தது, budget தனியாக இருந்தது. இன்றைக்கு ரயில்வே துறை அமைச்சருக்கு ஏகப்பட்ட கூடுதல் துறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவரு எல்லா துறையும் கவனிக்கணும்ல, அது சிக்கல் இருக்கு. அப்ப அதை குறித்தெல்லாம் இந்த பாஜக சார்ந்தவங்களுக்கு எதுவுமே இல்லை. அவங்க பேசுற வளர்ச்சி இதுதான். நீங்க சொன்ன மாதிரி அவங்க பேசுற வளர்ச்சி என்னன்னா, இந்த கட்டடங்களா இருக்கட்டும், இந்த புல்லட் ட்ரெயினா இருக்கட்டும். ஏற்கனவே ஒழுங்கு நம்ம ஊர்ல நார்மலா ஒரு ட்ரெயினே முதல்ல ஒழுங்கா விட மாட்டேங்குது. இதுல புல்லட் ட்ரெயின் வேற போக போறாங்க. இப்போ நேற்று இதுல பட்னால இருந்து டெல்லிக்கு ஏதோ ட்ரெயின் விட போறதா ஒரு செய்தி நான் படிச்சேன். இந்த மாதிரி எல்லாம் வந்து விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கோம். அப்போ வளர்ச்சி என்பது என்ன அப்படின்றதே இவங்களுக்கு கொஞ்சம் புரியறதுக்கு லேட்டா தான் ஆகும். அதுதான் வலதுசாரியினுடைய பார்வையா இருக்கு. அவங்க சொல்லக்கூடிய கல்வியோ இல்லது நாங்க சொல்லக்கூடிய வேலை வாய்ப்போ அது குறித்தெல்லாம் மோடியோ bjp சார்ந்தவங்க எந்த பேச்சையுமே பேசுறதே இல்லை. நீங்க இந்தியாவுல மனிதவள மேம்பாடு பின்தங்கி இருக்கு. Human development index மனிதவள மேம்பாடுல ஒரு பாயிண்ட் குறைஞ்சா கூட 10,000 அல்ல 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கப்பட்டிருக்குன்னு பொருள். 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பெண்களினுடைய சுகாதாரம் குறைந்திருக்கிறது என்று பொருள். அதன் குறித்து modi வாய் திறந்து பேசவே மாட்டேங்கிறாரு. பல சர்வதேச அமைப்புகள் இது குறித்து பேசிட்டாங்க. அப்ப இவங்க சொல்லக்கூடிய வளர்ச்சி என்பது வெறும் இந்த கட்டடங்களா இருக்கட்டும், இந்த வந்து $5 ட்ரில்லியன் எக்கனாமின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இவங்களுடைய பாலங்களா இருக்கட்டும், இந்த புல்லட் ட்ரெயின், இது சுருக்கிக்கிறாங்க. இதை பெருமையா போய் அங்கேயும் பேசுறாங்க. அதுதான் இங்க வேடிக்கைங்க. அப்ப இங்க எல்லாருக்குமான இன்க்ளூசிவ் குரோத் இருக்கான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதுதான் modi அவர்களுக்கு நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த தார்மீக கடமைகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல அவர் இல்லை. அதன் குறித்து அவருக்கு புரிதலே இல்லை. மக்களுக்கு பாடம் எடுக்கிறார், நீ கடமையா ஒழுங்கா செய்யுங்க, உரிமைகளை கேட்காதீங்க. மக்கள் உரிமைகளை தான் கேட்பாங்க, கடமை செய்யறதுதான் உங்க வேலை, அதை நீங்க செஞ்சீங்களா நம்ம கேட்கிறோம். நேருக்கு இருந்த மாதிரி இந்திரா காந்திக்கு இருந்த மாதிரியான தைரியம் இருக்கிறதா? நிக்சன் தான் நேரடியாக முறையிட்டாங்க இந்திரா காந்தி, கென்னடி நேரடியாக முறையிட்டா நேரு. அந்த மாதிரி உங்களோட ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் புட்டின் போயிட்டு போரை நிறுத்துங்க அப்படின்னு உரிமையோட உங்க கடமையை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? manipur மக்களிடம் சென்று நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நான் இருக்கிறேன், இந்த அரசு உங்களுக்கு துணை இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குதா? லடாக் எல்லையில போயிட்டு அங்க பாதிக்கப்பட்ட ராணுவ வீரரிடம் சென்று இந்திய ராணுவம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, சீன ராணுவம் ஊடுருவி இருக்கிறது என்று சொல்வதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? அதான் நாங்க கேட்கிறோம். நாங்க சர்வதேச அரங்குல போயிட்டு சீனா ஊடுருவல் இல்லை அப்படின்னீங்கன்னா அப்ப 40 வீரர்கள் செத்து போனாங்களே லடாக்ல, அடிபட்டு கட்டையில ஆணிய சொருகி அடிச்சாங்க, 40 வீரர்கள் செத்து போனாங்க. அப்போ அதற்கான பதிலும் அவர் தான் சொல்லணும்.
ஆனா பிரதமர் சர்வதேச அரங்குல சீனா உள்ள வரவே இல்லை. உள்ள வர செத்து போன 40 பேரு உள்ள வந்தான்னு சொல்லணும், தாக்குதல் நடத்தினான்னு சொல்லணும், 40 பேர் அடிபட்டு இறந்தாங்கன்னு சொன்னாதான் சர்வதேச அரசியல் உங்க கூட நிற்கும். அப்போ இதெல்லாமே மோடியினுடைய ஒரு மாதிரி ஒரு எதேச்ச அதிகாரத்தினுடைய நீட்சியை தான் நான் பாக்குறேன். இது கட்டுப்படுத்த வேண்டியது. நீங்க 10 ஆண்டுகள் ஓட்டியாச்சு, இன்றைக்கு பெரும்பான்மை இல்லாத அரசாக இருக்கிறது. நிதிஷ் நாயுடு டிபெண்டன்ட் அலையன்ஸாக இன்னைக்கு இருக்கிறது. அப்போ அந்த கூட்டணியை காப்பாற்றுவதே முதல்ல பெரிய விஷயம். அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சி இருக்குமான்னு தெரியாது. இந்த போன வாரம் நாயுடு வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு ஆந்திராவுக்கான சிறப்பு அந்தஸ்து குறித்து. அப்ப இதெல்லாம் பார்த்துதான் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு.
இல்லை, அதுவும் ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. அதாவது முதல் budget தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அந்த பட்ஜெட்டை நாட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, முக்கியமாக நீங்கள் சொன்னது போல் nitishkumar அவர்களும் chandrababunaidu அவர்களும் எதிர்பார்க்குறாங்க. ஏற்கனவே வரிச்சலுகை, சிறப்பு நிதி தொகுப்பு, சிறப்பு அந்தஸ்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க. இந்த budget மூலமாக எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க இந்த budget?
அதுதான் நான் நம்ம காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க முதல்ல இருந்து சொல்றது ஒரே விஷயம் தான். 5 ஆண்டுகள் இந்த ஆட்சி நிலைத்து நிற்பது பெரிய சிக்கல் இருக்கு. நிதிஷையும் நாயுடு நம்பி இந்த ஆட்சியை நீட்டித்து நிற்பது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா நாயுடுனுடைய கோரிக்கைகளை பாஜகவால் முழுமையாக நடைமுறைப்படுத்துவதில் பெரிய சிக்கல் இருக்குது. ஏன்னா அடிப்படையிலே பாஜக மாநில சுயாட்சிக்கு எதிரான ஒரு கட்சி. அப்போ அந்த மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்தோ அமராவதியை கட்டமைப்பதற்கான நிதியையோ பாஜக இந்த பட்ஜெட்ல ஒதுக்கலைன்னா அது கூட்டணிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தும். பீகார் மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்தோ அல்லது மாநிலத்துக்கான ஒரு நிதி தொகையை, அந்த வளர்ச்சிக்கான நிதி தொகையை பாஜக அரசு, இந்த பாஜக கூட்டணி அரசு இந்த பட்ஜெட்ல ஒதுக்கவில்லை என்றால் அது கூட்டணியை பாதிக்கும், 5 ஆண்டு கால ஆட்சி அது பாதிக்கும்ன்றதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கு. அப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியது. இவங்க ஒதுக்க போறது இல்ல, இவங்களுக்கு budget போடவும் தெரியாது, இவங்க மாநில சுயாட்சிக்கு எதிரான கட்சி. அப்ப அந்த அடிப்படையில இருவருடைய பகையை சம்பாதிக்க போறாங்க. நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க, அதுதான் யதார்த்தமாக இருக்க போகுது.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், thank you.